மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்.
இது எல்லாத்துக்கும் தீபரா மணி எக்ஸ்சேஞ்ச் தான் ஒரே தீர்வு.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துடன் இணைந்து கொண்டார் தமிழரசுக் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரபாதம் சரவணபவன்.
நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான tamil தேசிய மக்கள் முன்னணிக்கு ஆதரவு வழங்கவுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரபாதம் சரவணபவன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டுள்ள அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சில விடயங்களுக்காக நான் காத்திருந்தேன். நான் ஏற்கனவே ஒரு கட்சியில் இருந்தேன். அங்கு ஏதாவது மாற்றம் ஏற்படுமா என்று எதிர்பார்த்திருந்தேன். அவர்கள் என்னை தொடர்பு கொள்வார்கள் என்று பார்த்தேன். ஆனால் அது நடக்கவில்லை. இந்த நிலையில் எனது எதிர்கால அரசியல் பயணம் குறித்து பல்வேறு தரப்பினர்கள் என்னுடன் பேசியிருந்தனர். மிக தெளிவாக அவர்களின் கொள்கைகளை பற்றி சொல்லியிருந்தார்கள். ஆனால் எவ்வித சலனமும் இல்லாமல் tamil தேசியத்தை கையில் எடுத்து அதை மிக காத்திரமாக கொண்டு செல்பவர்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான அணியினர். இந்த நிலையில் அவர்களுக்கு எனது முழு ஆதரவையும் வழங்க தீர்மானித்துள்ளேன். இலங்கை தமிழரசு கட்சியினர் என்னை விலக்கி வைத்தனர். அந்த கட்சியில் ஒரு தனிநபர் முழு ஆதிக்கத்தையும் செலுத்திக் கொண்டிருக்கின்றார். அந்த ஆதிக்கத்திற்கு சார்பாக சில செயற்பாடுகளும் நடந்துவிட்டன என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
மீண்டும் ஜனாதிபதியாக ranil wickremesinghe வரலாம்.
முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe சில மாதங்களில் ஜனாதிபதியாக வருவார் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ராஜித சேனாரத்ன இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பொருளாதாரம் இப்போது சரிந்து கொண்டிருக்கிறது. அப்போது அதை மீண்டும் யார் கட்ட முடியும் என்பதை மக்கள் நினைவில் கொள்வார்கள். கோத்தபாய இரவில் குழியில் விழுந்தார், பகலில் அனுர குழியில் விழுந்தார், காலையில் சஜித்துடன் விழ தயாராக இருக்கும் மூளை உள்ளவர்கள் இலங்கையில் யாரும் இல்லை. அப்படியானால் மீதமுள்ள ஒரே தீர்வு ரணில் விக்ரமசிங்கவே. வீழ்ச்சியடைந்துள்ள நாட்டின் பொருளாதாரத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரே தலைவர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே என நான் எப்போதும் சொல்வேன். ரணில் விக்ரமசிங்கவின் முகத்தை பார்க்காதீர்கள். அவர் கையை அசைக்கும் விதம் அல்லது மக்களின் தோள்களை தொடும் கையை பற்றி பேசாதீர்கள். அவரது மண்டைக்குள் இருக்கும் மூளையை பாருங்கள். அவரிடம் வேறு எதுவும் இருந்தாலும் பயனில்லை. அந்த மூளை இல்லாமல் இந்த நாட்டை நெருக்கடியிலிருந்து கட்டியெழுப்ப முடியுமா? ரணில் விக்ரமசிங்கவுக்கு மட்டுமே தகமை உள்ளது. அந்த சுயபலத்துடன் நாங்கள் போராடுகின்றோம். இந்த தேர்தலில் நாங்கள் முன்னேறி வருகிறோம். பெரிய வெற்றி கிடைக்காவிட்டாலும் எங்கள் வெற்றி தெரியும். எங்கள் நாடு வெற்றி பெறும். இந்த வெற்றி ஐக்கிய தேசிய கட்சியின் வெற்றியாகும் என ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார்.
அடுத்த பாப்பரசருக்கான அறுவர் பட்டியலில் இலங்கையின் மெல்கம் ரஞ்சித் ஆண்டுகைக்கு ஐந்தாவது இடம்.
புனித பாப்பரசர் பிரான்சிஸ் நேற்று கர்த்தருக்குள் மீளா துயில் கொண்டமையை அடுத்து புதிய பாப்பரசர் தெரிவு பற்றிய பேச்சுக்கள், தகவல்கள் ஊடகங்களில் வெளியாக தொடங்கியுள்ளன.
காலமான பாப்பரசர் பிரான்சிஸின் இறுதி கிரிகைகள் முடிவடைந்த பின்னர் புதிய பாப்பரசர் தெரிவு ரோமில் நடைபெறும். தற்போதைய பாப்பரசரின் மறைவையொட்டி ஒன்பது நாட்கள் துக்கம் அனுஷ்டிக்கப்படும். அதன் பின்னர் புதிய பாப்பரசர் தெரிவு இடம்பெறும். அதற்கு இன்னும் பதினைந்து முதல் இருபது நாட்கள் எடுக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வழக்கமாக சுமார் நூற்றி இருபதற்கு உட்பட்ட கர்தினால்கள் கொண்ட கர்தினால்கள் அவையே புதிய பாப்பரசரை வாக்களிப்பு மூலம் தெரிவு செய்யும். எனினும் தற்போது நூற்று முப்பத்தி ஐந்து கர்தினால்கள் வாக்களிக்கக்கூடிய தகுதியில் இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் அனைவரையும் வாக்களிக்க அனுமதிக்க கூடும் என்ற ஒரு கருத்து நிலவுகிறது. அடுத்த பாப்பரசர் யார் என்பது தொடர்பில் பலவித செய்திகள் உலக ஊடகங்களில் வெளியாகி வருகின்றன. அதில் ஒன்றான நியூயார்க் போஸ்ட் வெளியிட்ட ஊடகத்தில் முதல் ஆறு நிலைகளில் உள்ள கர்தினால்களில் ஐந்தாவது இடத்தில் இலங்கையைச் சேர்ந்த ஒரே ஒரு கர்தினாலான பேராயர் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகையின் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. கர்தினால் லூயிஸ் டக்லே அறுபத்தி ஏழு வயது பிலிப்பைன்ஸ், கர்தினால் பீட்ரோ பாரலின் எழுபது வயது இத்தாலி, கர்தினால் ஜீன் மார்க் அவலின் அறுபத்தி ஆறு வயது பிலிப்பைன்ஸ், கர்தினால் வில்லியம் ஜேக்கோபஸ் இஜிக் எழுபத்தி ஒரு வயது டென்மார்க், கர்தினால் ரொபர்ட் சாரா வயது எழுபத்தி ஒன்பது கயானா, கர்தினால் மெல்கம் ரஞ்சித் வயது எழுபத்தி ஏழு இலங்கை ஆகியோரின் பெயர்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க தவறியுள்ளது அனுர அரசு.
ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நடைபெற்று ஆறு ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் கடைசியாக ஆட்சிக்கு வந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க தவறியுள்ளது என ஊடகவியலாளரும் செங்கலடி தளவாய் வட்டார தமிழரசு கட்சியின் வேட்பாளருமான சே நிலாந்தன் தெரிவித்தார். இருபத்தி ஓராம் திகதி திங்கட்கிழமை செங்கலடி புலியவெளி பகுதியில் நடைபெற்ற உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்டவர்களின் ஆறாம் ஆண்டு நினைவு தினத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்தார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் நடைபெற்று ஆறு ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. இலங்கையில் நடைபெற்ற மிக மோசமான இந்த பயங்கரவாத தாக்குதலால் சுமார் இருநூற்றி அறுபதுக்கு மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் பலியானார்கள். இன்று வரை அவர்கள் எதற்காக கொல்லப்பட்டார்கள், ஏன் பலியானார்கள் என்பது யாருக்கும் தெரியவில்லை. இன்று ஆறு வருடங்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் மாறி மாறி ஆட்சிக்கு வந்த அரசினால் உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து நீதியின் முன் நிறுத்த முடியவில்லை. கடைசியாக ஆட்சிக்கு வந்த ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான அரசாங்கம் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலை நடாத்தியவர்கள் யார் என்பதை கண்டுபிடித்து நீதியின் முன் நிறுத்துவோம் என கூறி மக்களின் வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்தனர். அவர்களிடம் ஜனாதிபதி பதவியை கொடுத்தோம், பாராளுமன்ற பெரும்பான்மையை கொடுத்துள்ளோம். அதனை வைத்துக் கொண்டு எதனையும் செய்ய முடியவில்லை. தற்போது அவர்கள் உள்ளூராட்சி சபையின் அதிகாரங்களை தங்களுக்கு தருமாறு மக்களிடம் கோரிக்கை விடுக்கின்றனர். அனுரகுமார திசநாயக்க அவர்கள் ஜனாதிபதியாகி ஒரு வருடங்கள் ஆகிய நிலையில் அவர் இந்த ஆறாவது ஆண்டில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை நடாத்திய உண்மையான சூத்திரதாரிகளை கண்டுபிடித்து உலகிற்கு காட்டுவார் என எதிர்பார்த்தோம்.
ஆனால் ஏமாற்றமே மிஞ்சியுள்ளது. இதுவரை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய முடியவில்லை. எய்தவர்கள் இருக்கும் போது அம்புகளை கைது செய்யும் நிலையே காணப்படுகிறது என தெரிவித்தார்.
கருணா, பிள்ளையான் இருவரும் புலிகளின் தலைவர் பிரபாகரனின் இருப்பிடம் தொடர்பில் எந்தவித தகவலையும் வழங்கவில்லை. சரத் பொன்சேகா தெரிவிப்பு.
புலிகள் அமைப்பிலிருந்து பிரிந்த கருணா மற்றும் பிள்ளையான் இருவரும் புலிகளின் தலைவர் பிரபாகரனின் இருப்பிடம் தொடர்பில் இராணுவத்திற்கு எந்தவித தகவலையும் வழங்கவில்லை என இறுதிக்கட்ட போரின் போது இராணுவ தளபதியாக செயற்பட்ட ஃபீல்ட் மாஸ்டர் சரத் பொன்சேகா தெரிவித்தார். இணைய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இதனை தெரிவித்தார். போரை முடிப்பதற்கு கருணா, பிள்ளையான் இருவரும் வழங்கிய தகவல்கள் தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலேயே பொன்சேகா இவ்வாறு பதிலளித்தார். கருணாவிடம் நூற்றி ஐம்பது பேர் இருந்தனர். அவர்களில் எண்பது பேர் சிறுவர் போராளிகள். ஏனைய சிலர் கொழும்பில் இருந்தனர். அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கினோம். புலிகள் அமைப்பிலிருந்து வடக்கில் படையினருக்கு எதிராக சண்டை இட்டிருந்தாலும் பிரபாகரன் எங்கிருந்தார் என்ற தகவலை கூட கருணா எமக்கு வழங்கவில்லை. அதே போல நான் போர் செய்த வியூகத்திற்கு அமைய எனக்கு உளவு தகவல்கள் தேவைப்படவும் இல்லை. ஏனெனில் நாம் தலையை தூக்கும் போது எமக்கு அருகில் பயங்கரவாதிகள் இருந்தனர். எனவே உளவு தகவல்கள் அப்போது தேவைப்பட்டிருக்கவில்லை. எதிரிகள் எங்கு இருக்கிறார்கள் என கருணாவிடம் கேட்க வேண்டிய தேவையும் இருக்கவில்லை. வாழைச்சேனைக்கு மேல் கஜுவத்தை என்ற ஒரு இடம் உள்ளது. அந்த இடத்தில் மாத்திரமே கருணாவின் படை பயன்படுத்தப்பட்டது. அதுவும் பிரதேசம் தொடர்பில் அனுபவம் இருக்கும் என்பதால் அவர்கள் பயன்படுத்தப்பட்டனர். அதுவும் தாக்குதலை முழு முழுமைப்படுத்தாமல் காட்டுக்குள் தப்பி வந்துவிட்டனர். எப்போதும் கருணா பிள்ளையான் நமக்கு உளவு தகவல்களை வழங்கவில்லை. புலிகள் அமைப்பை தமிழர்களின் இராணுவம் என்றே தமிழர்கள் சிலர் கருதினர். புலிகள் தாக்குதல் நடத்தும் போது டயஸ்போராக்கள் சிலர் கொண்டாட்டங்களில் ஈடுபடுவார்கள். புலிகள் அமைப்புடன் மோதினாலும் புலிகள் தமிழர்களின் இராணுவம் என்ற உணர்வு கருணா பிள்ளையானிடமும் இருந்தது. இராணுவ முகாம்களுக்குள் கருணாவின் ஆட்களை நாம் வைத்திருக்கவில்லை என்பதை பொறுப்புடன் கூறுகின்றேன் என அவர் மேலும் தெரிவித்திருந்தார்.
யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டு அலுவலகம்.
யாழ்ப்பாணத்தில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் பிராந்திய அலுவலகத்தை அமைப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ள நிலையில் இன்னும் ஓரிரு வாரங்களில் இயங்கு நிலையை அடையக்கூடிய வகையில் யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டு அலுவலகத்துக்கான பணிகள் துரிதகதியில் இடம்பெற்று வருகின்றன. யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் கடந்த மாதம் இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் கலந்து கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டு அலுவலகம் அமைக்கப்படும் என்ற அறிவித்தலை விடுத்திருந்தார். இதன்போது கடவுச்சீட்டு அலுவலகத்துக்காக மாவட்ட செயலகத்தால் ஒதுக்கப்பட்ட இடத்தையும் அவர் பார்வையிட்டிருந்தார். இதைத் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்ட நடவடிக்கைகளின் அடிப்படையிலேயே கடவுச்சீட்டு அலுவலகத்தை அமைப்பதற்கான நடவடிக்கைகள் துரிதகதியில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
கடவுச்சீட்டு அலுவலகத்தில் ஒரு நாள் சேவைக்காக வலைத்தள சேவைக்கு கோரிக்கை முன்வைக்கப்பட்ட போதிலும் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருந்து போதிய அளவு விண்ணப்பங்கள் கிடைக்கவில்லை. இதைத் தொடர்ந்து தென்னிலங்கையில் இருந்து குறித்த சேவை வழங்குநர்கள் பெறப்படவுள்ளனர். இதேவேளை யாழ்ப்பாணம் மாவட்ட குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தில் கடமையாற்ற தேவையான tamil உத்தியோகத்தர்களை அரசு திணைக்களங்களில் இருந்து தெரிவு செய்வதற்கான நேர்முக பரீட்சை கொழும்பிலிருந்து வருகை தந்த விசேட குழுவால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
போப் பிரான்சிஸின் மறைவுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக மூன்று நாள் அரசு துக்கம் அனுஷ்டிக்கப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
கடந்த ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகளில் ஐரோப்பியர் அல்லாத முதல் போப்பாக இருந்த பாப்பரசர் பிரான்சிஸ் திங்கட்கிழமை நேற்று நித்திய இளைப்பாறினார். அவரது மறைவுக்கு பிரதமர் மோடி உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்தனர். இந்த நிலையில் மத்திய உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மரியாதைக்குரிய போப் பிரான்சிஸ் ஏப்ரல் இருபத்தி ஒன்று அன்று காலமானார். அவருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக இந்தியா முழுவதும் மூன்று நாள் அரசு துக்கம் அனுஷ்டிக்கப்படும். ஏப்ரல் இருபத்தி இரண்டு, ஏப்ரல் இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் இரண்டு நாட்கள் அரசு துக்கம் அனுஷ்டிக்கப்படும். மேலும் இறுதிச் சடங்கு நடைபெறும் நாளில் ஒரு நாள் அரசு துக்கம் அனுஷ்டிக்கப்படும். அரசு துக்க காலத்தில் இந்தியா முழுவதும் தேசிய கொடி வழக்கமாக பறக்கவிடப்படும். அனைத்து கட்டடங்களிலும் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்படும். மேலும் அதிகாரப்பூர்வ பொழுதுபோக்கு எதுவும் இருக்காது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஒரு வாரத்திற்கு tamil வார விழா கொண்டாட்டம், முதல்வர் ஸ்டாலின் அறிவிப்பு.
பாவேந்தர் பாரதிதாசன் பிறந்த நாளை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி ஓராம் திகதி முதல் மே ஐந்து வரை tamil வார விழா நடாத்தப்படும் என சட்டப்பேரவையில் முதல்வர் அறிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இன்று கூடிய நிலையில் கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் போப் பிரான்சிஸ் மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முதல்வர் மு க ஸ்டாலின் முக்கிய அறிவிப்பாக பாரதிதாசன் பிறந்த நாளை முன்னிட்டு வரும் ஏப்ரல் இருபத்தி ஒன்பது முதல் ஐந்து வரை ஒரு வார காலத்திற்கு tamil வார விழா கொண்டாடப்படும் என அறிவித்தார். பாரதிதாசனை மையமாக வைத்து பல இடங்களில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதேபோல் பள்ளிகளில் தமிழின் பெருமையை எடுத்துரைக்க பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி நடாத்தப்பட்டு பரிசுகளும் வழங்கப்படும். அதேபோல் அனைத்து மாவட்டங்களிலும் கவியரங்கங்கள், கருத்தரங்கங்கள் நடைபெறும். நமது மொழியின் பெருமைகளை எடுத்துரைக்க tamil வார விழா ஒரு நல் வாய்ப்பாகும். எனவே செந்தமிழை பரப்ப, அறிவு செல்வத்தை காட்ட tamil வார விழா வழிவகை செய்யும். இதனை அறிவிப்பதில் தமிழக முதல்வராக நான் பெருமை கொள்கின்றேன். அதேபோல் பாவேந்தர் பெயரில் இளம் படைப்பாளர் விருது வழங்கப்படும் எனவும் நூற்று பத்து விதியின் கீழ் பாவேந்தர் பாரதிதாசனை போற்றும் வகையில் புதிய அறிவிப்புகளை மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ளார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
மறைந்த பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் இறுதி ஆராதனை நிகழ்வை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி நடத்த தீர்மானம்.
நித்திய இளைப்பாறுதல் அடைந்த பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் இறுதி ஆராதனை நிகழ்வை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி நடாத்த தீர்மானித்துள்ளதாக வத்திகான் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. பாப்பரசர் பிரான்சிஸின் திருவுடல் இருபத்தி மூன்றாம் திகதி புதன்கிழமை வத்திகான் நேரப்படி காலை ஒன்பது மணிக்கு சென்ட் பீட்டர்ஸ் பசிலிக்காவிற்கு கொண்டு செல்லப்படும். இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு அவரது இறுதிச் சடங்கு நடைபெறும் வரை அஞ்சலிக்காக வைக்கப்பட உள்ளது. பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் இறுதி ஆராதனை எதிர்வரும் சனிக்கிழமை இலங்கை நேரப்படி பிற்பகல் ஒன்று முப்பது மணியளவில் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரித்தானியாவில் வெற்றிகரமாக நிறைவடைந்த வாலிபால் பிரீமியர் லீக் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
பிரித்தானியாவில் வெவ்வேறு பாரம்பரிய tamil விளையாட்டுக் கழகங்களுக்கிடையே நடைபெறும் வி பி எல் விளையாட்டுப் போட்டி மூன்றாவது வருடமாக சிறப்பாக நடைபெற்றது. கடந்த பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையன்று போர் ஏ சைட் போட்டியும் நேற்றைக்கு முன்தினம் இருபது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை ஃபைவ் ஏ சைட் போட்டியுமாக பிரம்மாண்டமாக இக்கரப்பந்தாட்ட சுற்றுப் போட்டி சவுத் ஹோலில் டோமஸ் லேனில் அமைந்துள்ள கரப்பந்தாட்ட விளையாட்டு அரங்கில் வெற்றிகரமாக நடைபெற்றது.
இங்கிலாந்திலிருந்தும் ஐரோப்பிய நாடுகளிலிருந்தும் கரப்பந்தாட்ட விளையாட்டு வீரர்கள் உற்சாகத்தோடு கலந்து கொண்டிருந்தனர். பதினான்கு விளையாட்டு அணிகளுக்கிடையில் V P L two thousand twenty five விறுவிறுப்பாக நடைபெற்றிருந்தது. நடைபெற்று முடிந்த ஃபைவ் சைட் போட்டியில் முதலாம் இடத்தை வாலிபால் கிங்ஸ் அணியும், இரண்டாம் இடத்தை கோல்டன் ஈகிள் அணியும், மூன்றாம் இடத்தை ஹண்டர்ஸ் அணியும், நான்காம் இடத்தை பிக் ஃபுட் அணியும் தட்டிச் சென்றன. இப்போட்டியின் ஆட்ட நாயகனாக வாலிபால் கிங்ஸ் அணியைச் சேர்ந்த சுரேன் தெரிவு செய்யப்பட்டார். போட்டி தொடர் நாயகனாக கோல்டன் ஈகிள் அணியைச் சேர்ந்த விமல்ராஜ் தெரிவு செய்யப்பட்டார். இதேவேளை ஃபோர் சைட் போட்டியில் முதலாம் இடத்தை பிக் ஃபுட் அணியும், இரண்டாம் இடத்தை யுனைடெட் ரைடர்ஸ் அணியும், மூன்றாம் இடத்தை லியோ அணியும், நான்காம் இடத்தை வாலிபால் கிங்ஸ் அணியும் தட்டிச் சென்றிருந்தன. இதில் போட்டி நாயகனாக பிக் ஃபுட் அணியைச் சேர்ந்த ஜூலியட் தெரிவு செய்யப்பட்டதோடு போட்டி தொடர் நாயகனாக யுனைடெட் ரைட்ஸ் அணியைச் சேர்ந்த பகி வெற்றியாளரானார்.
நடைபெற்று முடிந்த வி பி எல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிதி அனுசரணையாளர்கள், அணி உரிமையாளர்கள், முகாமையாளர்கள், விளையாட்டு ஆர்வலர்கள் மற்றும் வீரர்கள் என உற்சாகத்தோடு பங்கேற்றதை காணக்கூடியதாக இருந்தது. இரண்டு வாரங்களாக நடைபெற்று முடிந்த வி பி எல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மெய்வெளி தொலைக்காட்சியில் நேரலையாக ஒளிபரப்பப்பட்டமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இனி வருவது தீமராமின் நாணய மாற்று விகிதம்.
இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்னும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
ஹாய் அங்கிள், என்ன வீட்டோடையும் போனோடையும் பிஸி போல?
வீட்டு செலவுக்கு மகன் லண்டன்ல இருந்து காசு அனுப்ப வேணும். அதுக்கு எந்த மணி டிரான்ஸ்ஃபர்ல ஹை ரேட்ஸ் கிடைக்குதுன்னு சர்ச் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
Don't worry uncle, உங்களுக்கு ஹை ரேட்ஸா இருக்கணும், மிக விரைவாக பணத்தை பெற்றுக்கொள்ளணும், செக்யூர் டிரான்ஸ்ஃபராகவும் இருக்கணும்.
ஆ ஓம் ஓம் பிள்ளை
இது எல்லாத்துக்கும் தீபரா மணி எக்ஸ்சேஞ்ச் தான் ஒரே தீர்வு.
தீபுரம் எங்க பிள்ளை காட்டு பாப்போம்.
உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்க உங்களுடன் என்றும் தீபராம் எக்ஸ்சேஞ்ச்.